ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பூண்டு சின்ன வெங்காயம் போட்டு ஒரு கார குழம்பு மாதிரி, வத்த குழம்பு மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கடுகு, மிளகு, வெந்தயம் இது மூணையும் நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி அளவு நான் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் கூட வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு குழம்பு ரெசிபி இது. இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போது நம்ம ஒரு கால் கிலோவுக்கு மேலே வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் வந்து நம்ம வந்து தோல் நீக்கி வச்சுருக்கோம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி பழம் எடுத்து நம்ம வந்து இதுமாரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய சைஸாக இருக்கட்டும், ஏன்னா இது வந்து கலர் கொடுக்கும் குழம்புக்கு தக்காளி பழம். இது இப்போ நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோம்னா நல்லா சீக்கிரமாக நல்லா வதங்கும். நம்ம இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டோம். இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ உப்பு சேர்த்து வதக்கி விட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளியை வந்து இதோட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியும் இப்போ நம்மளோட வெங்காயம் பூண்டு எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம காரம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம காரத்துக்கு வந்து சாம்பார் மிளகா பொடி இருக்கும்ல, நம்ம வீட்டில் சாம்பாருக்காக யூஸ் பண்ணுற மிளகா பொடி இருக்குல்ல, அது வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது காரக்குழம்பு வெரைட்டியில் வர்றதுனால நம்ம வந்து மூணு ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். உங்களோட மிளகாப்பொடி வந்து காரம் கம்மியாக இருந்தது அப்படின்னா காரப்பொடி கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் வந்து தக்காளி சேர்த்துருக்கிறதுனால ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் வந்து புளி எடுத்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து இந்த குழம்போட சேர்த்துக்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் புரியல. நீ ஒரு இது இருந்தால் கஷ்டம் தான் புரியல.
பாருங்கள், புது புளி தான் நம்ம சேர்க்குறோம்.
வார்த்தை தான் வாங்கிட்டாங்க. அதனால வந்து
இப்போது இதை நல்லா கொதிக்க விடலாம்.
அப்படிங்கிறாரு.
ஆ அம்மா
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மிக்சியெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் விட்டு நம்ம கொஞ்சம் கொதிக்க விடலாம்.
வந்துகிட்டே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு பாருங்கள். நம்ம குழம்பு வச்சு ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த குழம்பு வந்து மறுநாள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒன்று சேர்க்க போகிறோம். இது வந்து சீக்ரெட் ரெசிபி. இது பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பால், ஃபஸ்ட்டு பால் இது. தேங்காய் மூடி ஒரு அரை மூடி எடுத்து நம்ம துருகி அதுலேருந்து தேங்காய் பால் எடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம இது கூட சேர்க்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சுட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிக்க விட வேணாம். இது ஒரு க்ரீமி டே நல்ல இது ஒரு க்ரீமி டெக்ஸ்சராக சூப்பராக வரும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரம் எதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகி வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா சின்ன வெங்காயத்தோடு நம்ம வந்து தேங்காய் பால் சேர்க்குறோம் இல்லையா, இந்த குழம்பு வந்து நம்ம வயிற்றுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு இதை கொடுக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மணத்தக்காளி க இதை விதைகளை வந்து நீங்கள் வந்து பொரித்து இதோட சேர்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வத்தக்குழம்பு சாதம் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த வத்தக்குழம்பு வந்து சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் பண்ணிடலாம். அதே சமயத்தில் ரொம்ப நல்ல சத்தான ஒரு குழம்பு இது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.